ஓ என் செல்லமே, ஏன் அழுதுட்டே வர? என்ன ஆச்சு உனக்கு? எங்க சயின்ஸ் டீச்சர் மகாவிஷ்ணு, நான் பக்கத்து பையன் பேனாவை திருடி வச்சுட்டேம்மா, நீ திருடினா உங்க சாமி உன் கண்ணை குத்துன்னு சொன்னாருமா.
ஐயோ, அப்படி என் குழந்தைய சொல்லி மனநலத்தை பாதிக்க வச்சுட்டாரா? திருடினா தப்பு, சாமி கண்ணை குத்துன்னு சொல்லிட்டாரா? மகாவிஷ்ணு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அவரை இப்பயே போலீஸில் போய் புகார் கொடுக்குறேன். எங்க எங்க எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த ஸ்கூல்ல. என்ன அப்படி சொல்லிட்டாரா அந்த மகாவிஷ்ணு? எப்படி இப்படி சொல்லலாம்? திருடக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்? என் பையனை எப்படி மனநலத்தை பாதிக்க வைக்கலாம்? அவங்க வீட்டில் திருடாமல் இருக்காங்களா? அவரு திருடாமல் இருக்காங்களா? கட்சியில் சொல்கிறேன், ஆட்சியில் சொல்கிறேன்.
அட பாவிகளா, அவர் என்னடா நல்லது தானேடா சொன்னார். திருடினா தப்பு, கெட்ட பிறவி பிறப்ப திருடக்கூடாது, கண்ணு குத்திரும் சாமின்னு நல்லது தானேடா சொன்னாங்க. நல்லதுக்கே காலம் இல்லை, இது கலிகாலம். இதெல்லாம் பார்க்கணுன்னா அது இந்த காலம்தான்ப்பா. சாமி சாமி. பண்ணி கூட பத்து பெத்து போடும், அதையே பெருமையா நம்ம தலைவர் எனக்கு வாரிசு இருக்கு, அதனால் நான் வாரிசு அரசியல் அமைப்பேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையெல்லாம் நல்லதாடா. அப்போ வாரிசு இல்லாதவர்களுக்கு மனசு கஷ்டமாகாதாடா? ஏண்டா டேய்.